ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து ஒரு சிம்பிளான இன்றைக்கான ரொட்டீன் தாங்க நான் காட்டுறேன். இன்ஃபர்மேட்டிவ் இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் காஃபி குடிச்சிட்டு இந்த மாதிரி எண்ணெய் வந்து ஒரு சின்ன ஜக்கில் வந்து நான் ஊற்றி வைக்கிறேன். இந்த மாதிரி ஊற்றும் போது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த அளவு வந்து நான் ஒரு ஒன் டேக்கு யூஸ் பண்ணுவேன். சம்டைம்ஸ் வந்து ரெண்டு நாளைக்கு கூட வரும். இந்த மாதிரி நம்ம வந்து எண்ணெயை கூட வந்து சேவ் பண்ணலாங்க. நிறையா பேர் வந்து வீட்டில் பெண்கள் பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து எவ்வளோ செலவாகுதுன்னே தெரியாமல் சம்டைம்ஸ் வந்து மூணு லிட்டர் ஆகும், சம்டைம்ஸ் வந்து ரெண்டரை ஆகும், சம்டைம்ஸ் நாலு ஆகும். நம்ம வந்து ஒரு கணக்கே இருக்காது. ஸோ இந்த மாதிரி நம்ம மெஷர் பண்ணி யூஸ் பண்ணும்போது நமக்கு ஒரு கணக்கு வந்து தெரியும். அதில் இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா நான் வந்து ராகி புட்டு தான் நான் செஞ்சேன். இந்த ராகி புட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷு. அதை விட வெயிட் லாஸில் இருக்கவங்க இல்லை குழந்தைங்களுக்கு எல்லா எல்லாருமே இதை எடுத்துக்கலாம். இதை வந்து ரொம்ப ஈஸியாகவும் பண்ணிடலாங்க. அது வந்து எனக்கு மட்டும்தான் எடுத்திருக்கேன். பாப்பாவுக்கு கஞ்சி வச்சு கொடுத்துட்டேன். தம்பி வந்து மார்னிங் ஸ்கூல் வந்து கிளம்பிட்டான். இன்றைக்கி இண்டிபெண்டன்ஸ் டேயோட ப்ரோக்ராம் இருக்கனால ஸோ எனக்கு மட்டும்தான் நான் வந்து செய்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா உதிரியாக வந்து ஃபஸ்ட்டு பிசைஞ்சிக்கணும். அதாவது நீங்கள் பிடிச்சிட்டு அதை விட்டிங்கன்னா நல்லா உதிர்ந்து கொட்டணும். அந்த மாதிரி நீங்கள் வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதை வந்து நல்லா ஸ்டீம் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது கூட வந்து நம்ம சேர்க்க போகிறது வந்து ஒரு மூணே மூணு விஷயந்தாங்க. இப்போ நான் வெயிட் லாஸ்க்காக இது பண்ணுறனால நான் வந்து நெய் சேர்த்துக்கல. இதில் வந்து பாசி பருப்பு இருக்கு இல்லையா, அதை நல்லா வேக வச்சு கொஞ்சம் மலர்ந்த மாதிரி வரும்ல, அதை நம்ம சேர்த்துக்கணும். அது கூட நாட்டு சக்கரை நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து ஜீனி பிடிக்கும்னா அது சேர்த்துக்கலாம். வெல்லம் கூட நம்ம நச்சு சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். அது கூட வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பூ சேர்த்துக்கிறேங்க. இனிப்பு வந்து கம்மியாக எடுத்துக்கும் போது நம்ம தேங்காய் பூ கொஞ்சம் அதிகமாக போட்டுட்டோம்னா அந்த ஸ்வீட் டேஸ்ட் இருக்கும் இல்லையா. நான் வந்து நெய் எதுவுமே சேர்க்கல, எண்ணெய் சேர்க்கல, எதுவுமே இல்லை. ஜஸ்ட் அதை வந்து இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துகிட்டு இதெல்லாமே நான் சேர்க்குறேன், அவ்வளோதான். கொஞ்சம் கூட கையில் ஒட்டாமல் அவ்வளோ சூப்பராக வருங்க. இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஆப்ஷனு நமக்கு. அதே நேரம் வயிறு ரொம்ப ஃபில்லிங் ஆகிடும் இது சாப்பிடும் போது பார்த்திங்கன்னா. இப்போது நிறைய பேர் வந்து வெயிட் லாஸில் இருக்கவங்க வந்து ட்ரை ஜூஸ் மட்டும் குடிச்சிட்டு அப்புறம் வந்து எப்படி கண்டினியூ பண்ணுறாங்கன்னு தெரியல. எனக்கெலாம் வந்து பசி எடுத்துரும். இந்த மாதிரி சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அரௌண்ட் ஒரு டுவெல் ஓ கிளாக் வரையும் எனக்கு வந்து பசி இருக்காது. இத்தனை உருண்டை பிடிச்சிட்டேன் பாருங்கள், கையில் வந்து கொஞ்சம் கூட ஒட்டல. ஹேர் ஃபால் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஹோம் ரெமெடி வந்து நான் போட்டிருக்கேங்க வீடியோ, அது பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் வந்து கையிலே நான் வந்து சிக்கு எடுக்கிறேன். ஏன்னா சீப்பு வந்து போட்டோன்னா நிறையா ஹேர் டேமேஜ் ஆகும். எனக்கு வந்து லென்த் இருக்கும், ஆனால் பிரெத்து ரொம்ப கம்மியாக இல்லாட்டியும் எனக்கு கொஞ்சம் ஹேர் ஃபால் ஆகாமல் கண்ட்ரோல் பண்ணுற பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போது இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் செஞ்சிட்ருக்க ஒரு விஷயத்தை தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த இதை போய் பாருங்கள் வீடியோவை. இது வந்து தம்பி பையன் ஸ்கூல்லேருந்து வந்துட்டான். இன்றைக்கி வந்து இண்டிபெண்டன்ஸ் டேயோட ஃபங்க்ஷன் நடந்தது. ஸோ அந்த ப்ரோக்ராமில் வந்து ஒரு டான்ஸ் ஆடினாராம். அந்த டான்ஸ் காஸ்டியூமோடு வந்து இருக்கான். இப்போ வந்து நாங்கள் கொஞ்சம் வெளியில் போக வேண்டிய வேலை இருக்குது. ஸோ துணியெல்லாம் எடுத்து மடித்து வச்சுட்டு போயிடலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து எடுத்துகிட்ருக்கேன். எல்லாருக்கும் ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டேங்க. அதை நான் ஃபஸ்ட்டே சொல்ல மறந்துட்டேன்.
இந்த இண்டிபெண்டன்ஸ் டே வந்து பார்த்திங்கன்னா என் பையன் வந்து ஸ்கூலில் டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்குதுன்னு சொல்லியிருந்தான். அதுக்கு வந்து என்னால் போக முடியல. பட் வீடியோஸ் வந்து அனுப்பிச்சிருந்தாங்க. காய் எல்லாமே வந்து காலி ஆகிடுச்சிங்க. ஸோ பக்கத்தில் இருக்க சூப்பர் மார்க்கெட் போய்ட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கொஞ்சம் லெமன்லாம் வாங்கிட்டு வரலான்னு தான் போனோம். எப்போவுமே நான் சூப்பர் மார்க்கெட்டை வந்து ப்ரிஃபர் பண்ண மாட்டேன். ஏன்னா கொஞ்சம் காஸ்ட்லியாகவே தான் இருக்கும். நாங்கள் எப்போவுமே வந்து சந்தையில் போய் வாங்குறது தான் எங்களோட பழக்கம். சரி, இப்போ எமர்ஜென்சிக்கு வாங்கிக்கலாம், ஒரு ஒன் டே டூ டேஸ் வந்து அப்படியே ஓட்டிக்கலாங்கிறதுக்காக போனேன். ஸோ இதெல்லாம் வாங்கிட்டு பில் பண்ணிட்டு கிளம்பியாச்சுங்க. அவ்வளோதான். கோதுமை வந்து ஒரு டூ வீக்ஸ் முன்னாடி காய வச்சு வச்சுருந்தது. அது அரைக்கிறதுக்கான டைமே கிடைக்கல. சரி, அதையும் அரைச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து வேலை முடியும் இல்லையா? ஏன்னா ஒரு ஒன் மந்த்துக்கு மேலே எனக்கு வந்து இந்த கோதுமை நல்லாவே வரும். இது சம்பா கோதுமை வேறு, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த மண் சட்டி வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ஒன் வீக் பிஃபோரே நான் போட்டிருப்பேன். சீசனிங்லாம் முடித்து நான் காய வச்சு எடுத்துட்டேன். இப்போ வந்து நான் அதில் எண்ணெய் வந்து தடவி வந்து ஒரு நாள் மட்டும் காய வைக்க போகிறேங்க. இந்த சீசனிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலே வந்து எண்ணெய் தடவி வைக்கிறது தான். இதில் வந்து நான் சாதாரண ரீஃபைண்ட் ஆயில் தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணி கூட அது வந்து தடவி வைக்கலாம். ஏன்னா நீங்கள் எந்த எண்ணெய் வந்து அதிகமாக யூஸ் பண்ண போகிறீங்களோ அதை ஃபஸ்ட்டு தடவி வச்சாவே அந்த சட்டி வந்து ரொம்ப நாளைக்கு நல்லா வரும், மெயின்டைன் ஆகும் நமக்கு. இன்றைக்கி வாழைத்தண்டு பொரியல் தாங்க பண்ணுறேன். இதில் வந்து ஒரு சின்ன விஷயத்தை தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். வாழைத்தண்டு வந்து எப்போவுமே நம்ம நறுக்கிறது வந்து நறுக்கிடலாம். ஆனால் அதில் வர நான் நார் எடுக்கிறது ரொம்பவே கஷ்டம். நான் எப்போதுமே இந்த மெத்தட் தான் ஃபாலோ பண்ணுவேன். ஒரு சின்ன ஒரு பாத்திரத்தில் எல்லாத்தையும் போட்டு இந்த மாதிரி விஸ்கு வச்சு கடையும் போது அந்த நாரெல்லாம் வந்துடும். நமக்கும் வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். தம்பி பையனோட ஸ்கூல் வீடியோ தாங்க வந்தது, டான்ஸ் ஆன வீடியோ. நானுமே பார்த்திங்கன்னா சிக்ஸ்த்து வரையும் ரொம்ப ஆக்டிவாக வந்து ஸ்கூலில் வந்து டான்ஸு, ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் எல்லாத்துலேயுமே பார்ட்டிசிபேட் பண்ணுவேங்க. கடைசியில் எனக்கு கிடைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சோப்பு டப்பா, இல்லைன்னா வந்து சில்வர் டப்பா, இல்லைன்னா அந்த சில்வரில் வரக்கூடிய கிண்ணம், டிஃபன் பாக்ஸு, பிளேட்டு இப்படி தான் கொடுப்பாங்க. அப்போல்லாம் அது ஆக்சுவலாக ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ரொம்ப சந்தோஷமாக நான் வீட்டுக்கு வந்து வாங்கிட்டு வருவேன். எங்கள் அம்மாவை யாராவது ஒரு ஆள் வருவாங்க. அவ்வளோ ஹாப்பியாக கொண்டு வந்து நான் காட்டுவேன். இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக ஷீல்டு, கப்பு தான் கொடுக்குறாங்க. அதில் சில இது வந்து எங்கள் அம்மா வச்சுருப்பாங்க, சில இதை வந்து யூஸ் பண்ணிடுவாங்க. எல்லாமே ஒரு சந்தோஷந்தாங்க. ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் ஒவ்வொரு மாதிரியாக பிள்ளைங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான அந்த ப்ரைஸை வந்து வாங்கி சந்தோஷப்பட தான் செய்கிறாங்க. இவனும் ஸ்போர்ட்ஸ் தாண்டி இப்போ தாங்க வந்து டான்ஸ்லாம் ஃபஸ்ட் டைம் பர்ஃபார்ம் பண்ணுறான். அதனால் இந்த காஸ்டியூம்லாம் அவன் கேட்டோன்னே மொதல் நாள் போய் வாங்கி கொடுத்துட்டோம். ரொம்ப ஹாப்பியாக வந்து பார்ட்டிசிபேட் பண்ணான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.